உலகலாம் உணர்ந்து என்கிற தலைப்பில் உரையாற்ற இருக்கிற எழுத்தாளர் அகர முதல்வன் அவர்களுக்கான நினைவு பரிசனை திருமதி எஸ் பரிமலா அவர்கள் வட்டாட்சியர் சாப்பாத்தி திருவண்ணாமலை அவர்கள் வழங்கி சிறப்பு செய்கிறார்கள் தமிழக ஒருங்கிணைப்பு அலுவலர் தமிழ் வளர்ச்சித்துறை கவிஞர் நெல்லை ஜெயந்தா ஐயா அவர்கள் வாலியின் மீது தீராத காதல் கொண்டவர் மனம் மனமாரிய மனம் மனமறிய ஆவல் என்கிற தலைப்பில் உரையாற்றிருக்கிற ஐயா அவர்களுக்கு இன்று தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கக்கூடிய உதவி காவல் கண்காணிப்பாளர் வா சதீஷ்குமார் ஐயா அவர்கள் வழங்கி சிறப்பு செய்கிறார்கள் காவல்காரர்கள் கதையை கொஞ்சம் கேளுங்கள் கால நேரம் பார்க்காமல் காவல் கேட்பது காவல் காப்பது இவர்கள் கண்ணியம் இவர்களின் கண்கள் என்றும் கண்ணீர் சிந்தியது இல்லை இவர்கள் கண்கள் கவலைகள் எது வந்தாலும் கடமையை மறந்தது இல்லை இவர்கள் மழையோ வெயிலோ மார்கழி குளிரோ மறைந்து இருந்தது இல்லை பகலோ இரவோ பணியில் ஓய்வோ படுத்து உறங்க முடியாதுங்க மக்கள் மனதில் நிம்மதி இருக்க மரத்து போன இவர்களின் உடல்கள் விக்கல் தும்மல் எது வந்தாலும் வீட்டு நினைவுகள் வந்தாலும் கூட பக்கத்திலே வீடு இருந்தாலும் கூட பண்டிகை கொண்ட முடி பண்டிகை கொண்டாட முடியாதுங்க நாம் இரவில் நன்றாய் உறங்க இவர்கள் இரவில் எப்பொழுதும் உறங்காமல் பணி செய்கிறார்கள் அத்தகைய பணியை திருவண்ணாமலை மாவட்டத்தில் சிறப்பாக செய்து வரும் உதவி காவல் கண்காணிப்பாளர் வா சதீஷ்குமார் ஐயா அவர்களை தலைமை உரை ஆற்ற வருகை தருமாறு அன்போடு அழைத்து மகிழ்கிறேன் அனைவருக்கும் மாலை வணக்கம் நான் வந்து இப்போ ஜென்ரலாக புக் ரீடிங் பத்தியான ஒரு அவேர்னஸ் ஸ்பீச் ஒரு சின்ன ஸ்பீச் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் அதை மட்டும் உங்களை உங்களோட உங்கள் கிட்டே நான் பகிர்ந்துக்கலாம்னு விரும்புறேன் நாம் இன்று அறிவியல் தொழில்நுட்பம் சமூக துறைகள் மற்றும் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் முன்னேறி வந்திருக்கோம் இது எல்லாத்துக்கும் எது ஒரு மூலதனம் பார்த்தீங்கன்னா புத்தகங்கள் தான் மூலதனம் நூல்கள் பார்த்தீங்கன்னா அறிவை வளர்க்கும் வேர்கள் அது வந்து நம்ம நாலேஜை வந்து இது பண்ணக்கூடிய ஒரு ரூட்ஸ் ஒரு நல்ல புத்தகம் நமக்கு புதிய கருத்துக்களை கொடுக்கும் சிந்தனையை உருவாக்கும் அதே போல வாழ்க்கை வந்து நம்ம வளமாக மாத்துறதுக்கு ஒரு உண்டுதுணையாக இருக்கும் புக்ஸு அதே மாதிரி ஒரு புக்கை படிக்கும்போது நம்ம உலகத்தை பற்றி ஒரு புது அவுட்லுக் நமக்கு கிரியேட் ஆகும் இப்ப என்னோட ஜேர்னி எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப சிவில் சர்வீஸ் எக்ஸாம் இருக்கு சிவில் சர்வீஸ் எக்ஸாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஒரேஷியஸ் ரீடா இருக்கும் அந்த புக்ஸ் நீங்க ஒரு எய்த் ஸ்டாண்டர்ட்ல படிச்ச புக்ஸ் ஒரு டென் இயர்ஸ் டவுன் த லைன் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு அப்ப நம்ம தோணி இருக்காது பட் ஒரு இன்டர்வியூலயோ ஏதோ ஒரு கட்டத்துல லைஃப்ல நமக்கு அந்த புக்ஸ் அவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கும் ஒரு ப்ரோ சொல்லுவாங்க ஒரு நல்ல புத்தகம் ஆயிரம் நண்பர்களுக்கு சமம் என்று சொல்வார்கள் இன்று சமூக ஊடங்கள் டிஜிட்டல் சாதனங்கள் ஆகியவை பலவிதமான தகவல்கள் வழங்கினாலும் புத்தகங்கள் வாசிக்க வாசிக்கக்கூடிய பழக்கம் ரொம்ப குறைஞ்சி போச்சு அந்த அளவுக்கு ஒரு நாலேஜ் உங்களுக்கு கிடைக்காது ஏன்னா வந்து மற்ற சோசியல் மீடியாவெலாம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஃபீட் பண்ணுவாங்க பட் புக்ஸை வந்து நம்ம படித்து நம்மளாக கற்றுக்கிட்டு நம்மளை அனலைஸ் பண்ணி அதோட நாலேஜ் இம்பார்ட்டேஷன் கெப்பாசிட்டி வேறு ஸோ புக்ஸ் வந்து என்றைக்குமே வந்து பேரலல் ஆகாது இந்த ஒரு சோஷியல் மீடியா ஒரு டிஜிட்டல் வேர்ல்டுக்கு டெய்லி என்னோட ஒரே ஒரு அட்வைஸ் ஒரு பத்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் டெய்லி ஒரு ஒரு புக்கில் ஒரு நாலு பேஜ் மூணு பேஜ் படிங்க படிச்சிங்கன்னா நீ உங்களுக்கும் ஒரு பர்மனன்ட் ஹேபிட்டாக மாறிடும் ஸோ இப்போ சொன்னாங்க போலீஸில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் ஜாப் இருக்குது அப்படின்னு ஸோ நார்மல் இப்போ என்ன என்னோட இதை பார்த்தீங்கன்னா ஒரு டைம் புக் படிச்சுட்டு இருந்தோம் பட் இந்த ஜாப் ஒன் வீக் ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸாக இப்போ ஜாயின் பண்ணது வந்து கஷ்டமாக தான் இருக்குது பட் அட்லீஸ்ட் ஒரு டென் ஃபோர் பேஜஸ் ஃபைவ் பேஜஸ் படிக்க டெய்லி ட்ரை பண்ணுறோம் ஸோ நம்ம புக்கு படித்தோம்னா தான் நம்மளோட நாலேஜ் நல்லாயிருக்கும் நாலு பேர் பேசிகிட்டு இருக்கும்போது நம்மளால் ஏதாவது ஷேர் பண்ண முடியும் புக்ஸ் படிக்கலாம் நியூஸ் பேப்பர் படிக்கலாம் பட் படிக்கணுங்கிற அந்த ஹேபிட்டை எல்லோரும் இன்கல்கேட் பண்ணுங்கள் உங்கள் பசங்களுக்கு சொல்லுங்கள் இந்த சும்மா ஜென்ரலாக பேசுகிறது அப்படின்னு நான் போலீஸ் அங்கிலேயே சொல்கிறேன் திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபேக்ட் படி பார்த்திங்கன்னா ஒன் ஆஃப் த டவுன் ரோடர் டிஸ்ட்ரிக்ஸ் இன் டேர்ம்ஸ் ஆஃப் எஜுகேஷன் மற்ற டிஸ்டிக்ஸை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப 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 நம்மளோட பர்சன்டேஜ் ஃபிகர்ஸ் ரொம்ப கம்மி நீங்கள் இவ்வளோ பெரியவங்க வந்திருக்கீங்க பசங்கள் இல்லை பட் நீங்கள் உங்கள் குழந்தைங்க வளரணும் நல்லா டெவலப் ஆகணும் அப்படின்னா புக்ஸ் வாங்கித்தாங்க நிறையா பேர் இப்போ குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அமைதிப்படுத்தணும் ஒரு வயசு குழந்தைங்க ஃபோனை கையில் கொடுத்துறாங்க டிவி போட்டு விட்றாங்க அந்த மாதிரி பழக்க வேணாம் தயவு செஞ்சு நம்ம சொசைட்டியில் திருவண்ணாமலை டவுன் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நல் நிறையா ஃபண்ட்ஸ் நடக்குது நிறைய ட்ரக் ட்ரக்யூஸ் இருக்குது இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன ஸ்டடீஸோ எஜுகேஷனோ ப்ராப்பராக சேராதனால தான் இதெல்லாம் வந்து கிரவுண்ட்ல இருந்து ரியலைஸ் பண்றதுனால உங்களுக்கு நான் சொல்றேன் இங்க உட்கார்ந்து இருக்கீங்க பல பேர் பெரியவங்க இருக்கீங்க தயவு செஞ்சு அவங்க வீட்டுக்கு போய் இந்த கருத்தை சொல்லுங்க இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு தப்பு நடக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியாம எதுவுமே நடக்க போறது இல்ல நிறைய பேருக்கு வீட்டுல சொல்றாங்க எங்களுக்கு தெரியாதுங்க அப்புறம் அப்படிலாம் கிடையவே கிடையாது தயவு செஞ்சு போய் உங்க பசங்க பேசுங்க புக்ஸை பத்தி சொல்லுங்க இந்த டிவி போனை கொஞ்சமா தயவு செஞ்சு பண்ணாங்க ரெஸ்ட்ரிக் பண்ணுங்க கோவப்படுவாங்க பட் இருந்தாலும் கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் போக போக அவங்களே புரிஞ்சுக்குவாங்க படிப்புல ஃபோக்கஸ் பண்ணுங்க படிப்பு தான் வந்து நாலேஜஸ் வெளுக்குன்னு சொல்லுவாங்க இந்த மற்ற டெம்ப்ரரி டெம்ப்ரரியா கிடைக்கக்கூடிய அந்த டோபமின் ப்ரெஷர் சொல்லுவோம் டிவி பார்த்து கேம் விளையாண்டு தயவு செஞ்சு அதை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க நம்ம டவுன் திருவண்ணாமலை டவுனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு ரொம்ப ப்ரிகேரியஸான ஒரு கண்டிஷன்ல இருக்கு அத உங்களுக்கு எப்படி புரிய வைக்கணும்னு தெரியல ஸோ வந்து யங்ஸ்டர்ஸ் நடுவில் தயவு செஞ்சு புத்தகம் படிக்கிறத கல்ச்சரை பழகுங்க ஸ்கூல் பசங்களை மானிட்ரு பண்ணுங்க இந்த மாதிரி நல்ல நல்ல பழக்கங்கள் நல்ல புக்கு வாங்கிட்டு போங்க உங்க புக்ஸ் என்ன அவ்வளவு சீப்பு தான் உங்களுக்கு அந்த ஹேபிட்ட புக்ஸ் அந்த ரீடிங் ஹேபிட்ட தயவு செஞ்சு எல்லாருக்கும் வளர்த்துங்க கடைசியா நான் ஒன்னே ஒன்னு சொல்லி சொல்லிட்டே ஒரே முடிச்சுக்கிறேன் வாசிப்போம் அறிவை பெருக்குவோம் இத வந்து எல்லாரும் ஒரு மந்த்ராவா ஃபாலோ பண்ணுங்க லைஃப்ல எல்லாரும் இம்ப்ரூவ் ஆகலாம் சொசைட்டி டெவலப் ஆகும் தேங்க்யூ